தமிழ்நாட்டின் பெருநகரங்களுள் ஒன்றாகவும் பரப்பளவு அடிப்படையில் மூன்றாவது பெரிய மாநகரமும் மக்கள் தொகை அடிப்படையில் நான்காவது பெரிய மாநகரமுமாக உள்ளது திருச்சி மாநகரம். ஜம்புகேஸ்வரர் கோயில், அரங்கநாத சுவாமி கோயில், தூய லூர்து அன்னை தேவாலயம், மலைக்கோட்டை, காவிரியாறு, கல்லணை, பெல் தொழிற்சாலை என பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட திருச்சி மாநகரில் திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் பால்பண்ணை முதல் துவாக்குடி வரையிலான 14.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு சர்வீஸ் சாலை அமைக்க வலியுறுத்தி சர்வீஸ் சாலை மீட்பு கூட்டமைப்பினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். விபத்துகள், உயிரிழப்புகள் ஏற்படுவதை தடுக்க சர்வீஸ் சாலை அமைப்பதற்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டும் இன்று வரை அதற்கான பணிகள் துவங்கப்படவில்லை. சர்வீஸ் சாலை மீட்பு கூட்டமைப்பு சார்பில் அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களை சந்தித்தும் எந்த பலனும் ஏற்படவில்லை. இதனிடையே விசாரணையின் போது திருச்சி பால்பண்ணை முதல் துவாக்குடி வரை சர்வீஸ் சாலை அமைக்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்ததை அடுத்து 6 வாரங்களுக்கு ஒருமுறை திட்டப்பணிகள் குறித்து விவரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசுக்கு உத்தரவிடப்பட்டது. அதன்படி கடந்த 6ஆம் தேதி நடைபெற்ற விசாரணையின் போது சர்வீஸ் ரோடு உட்பட மொத்த சாலை அகலம் 45 மீட்டருக்கு பதிலாக 33 மீட்டர் மட்டுமே கையகப்படுத்தப்பட உள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனால் போக்குவரத்து நெரிசல் அதிகமாகி விபத்துகள் அதிகரிக்கும் என்பது சர்வீஸ் சாலை மீட்பு கூட்டமைப்பினரின் குற்றச்சாட்டாக உள்ளது. தற்போது அமைச்சராக உள்ள அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கடந்த காலங்களில் தங்களுடன் சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் தற்போது தனக்கே தெரியாமல் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவ வேலு இந்த திட்டத்தை தயாரித்துள்ளதாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தங்களிடம் கூறியதாக தெரிவிக்கின்றனர் சர்வீஸ் சாலை மீட்பு கூட்டமைப்பினர்.
வருடமாக இந்த சர்வீஸ் ரோடு கூட்டமைப்பில் சேர்ந்து பயணித்து இந்த சர்வீஸ் ரோட போராடினார். அவர் வந்த உடனே சர்வீஸ் ரோடு திட்டம் துவங்கப்பட்டு உடனே பணி நிறைவடையும் என்று காத்திருந்த நேரத்தில் அங்கு தற்போதைய தமிழ்நாடு ஹைவேஸ் துறை அமைச்சர் மாண்புமிகு ஏவா வேலு அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்காம அவர் வந்து செக்ரட்டரியோட ஒரு இன்டர்னலாக சொல்கிறதும் அவங்க செக்ரட்டரி அந்த இதை நடவடிக்கை எடுக்கிறதுமா இருக்குது. அது மட்டும் தான் இப்போ வந்து தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், நமக்கு தொகுதி அமைச்சர், நம்ம மாவட்ட அமைச்சர், நமக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கு தெரியாமையே இந்த 33 மீட்டர் குறைக்கப்பட்டுள்ளதாக அவரே இதை எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. பணம் இல்லை, லேண்ட் எடுக்க முடியல 45 மீட்டர்னா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு 35 மீட்டருக்கு லேண்டுக்கு பணம் கொடுக்கணும். ஸோ பணம் இல்லைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திட்டத்துக்கு எவ்வளவோ திட்டங்கள் போட்டிருக்காங்க. 4 வழிச்சாலை தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் போடுது, பைபாஸ் நிறைய ப்ரொபோசல் தமிழ்நாடு ஃபண்ட்லேயும் போட்டிருக்காங்க, NH ஃபண்ட்லேயும் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த 14 கிலோமீட்டரில் உள்ள இருவழி இரண்டு பக்கத்தில் உள்ள பொதுமக்களோட உயிரை வந்து 15 ஆண்டு காலம் பாதுகாக்காம மீண்டும் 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 இப்படி பண்ணுறது வந்து எல்லா அரசியல் கட்சியும் வேண்டுகோள் உங்கள் சார்பாக வைக்கிறோம். பொது நலனை காக்க இந்த பகுதி மக்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் எல்லா அரசியல் தலைவர்களும் அப்படிங்கிற வேண்டுகோளை வைக்கிறோம்.
வியாபாரிகள் கூட்டமைப்பை சேர்ந்த திமுக பிரமுகர் தமிழ்ச்செல்வன் பால்பண்ணை முதல் துவாக்குடி வரையிலான சர்வீஸ் ரோடு அமைவதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பதாக சர்வீஸ் சாலை மீட்பு கூட்டமைப்பினர் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றனர். பணபலம் மற்றும் அரசியல் பலத்தை வைத்துக்கொண்டு திமுக பிரமுகர் மக்கள் உயிருடன் விளையாடுவதை விட்டுவிட்டு இந்த திட்டத்தை செயல்படுத்த அரசு முன்வர வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
முழுமையான சர்வீஸ் ரோடு போடப்பட வேண்டும். அது சென்ற கோர்ட்டு தீர்ப்புப்படி மேம்பாலம் அமைவுள்ள இடத்துல 50 மீட்டர் அகல, கிட்டத்தட்ட 250 மீட்டர்லேருந்து 350 மீட்டருக்கு மேம்பாலம் அமையக்கூடிய இடங்கள் லென்த்து அதில் 60 மீட்டர் அகலமும், பஸ் பே வந்து பார்த்தீங்கன்னா 150 மீட்டர்லேருந்து 200 மீட்டர் வரை பஸ் பே அமையணும். அந்த இடத்துல 50 மீட்டர் அகலமும், சர்வீஸ் ரோடு உள்ள இடத்துல 45 மீட்டரும் போடப்பட வேண்டும். நம்ம பகுதி நம்ம மாவட்டத்தில் இப்படி ஒரு கோர நிகழ்வு வந்து தொடர்ந்து 15 ஆண்டுகளுக்கு மேலே நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒன்று தான் இந்தியாவிலேயே நம்ம வந்து இவ்வளோ காலத்துக்கு போராடுறோம். ஸோ இவ்வளோ நீங்கள் எல்லாருமே இவ்வளவும் சப்போர்ட் பண்ணி நடந்துகிட்டு இருக்குன்னா ஒரே ஒரு வியாபார அமைப்பு, அது குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாவட்டத்தில் இருக்கிற சென்ற எங்கள் பகுதியினுடைய சட்ட ஒரு பஞ்சாயத்து தலைவராக்கி ஒரு நபர், தமிழ்ச்செல்வங்கிற ஒரு நபர் தான் வந்து இந்த எல்லா குளறுபடிக்கும் காரணம். அவர் இன்றைக்கு திமுக கட்சியிலையும் பொறுப்பில் இருக்கார். ஸோ அதனால் அவர் எடுக்கிற அந்த நடவடிக்கை தான் இவ்வளோ காரணம். நாங்கள் நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கிறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் இதை நேரடியாக அமைச்சர்கிட்ட கொண்டு போய் அதிகாரிகள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் வந்து முழுமையான சர்வீஸ் ரோடு போடுவதற்கு 45 மீட்டரில் கோர்ட்டு தீர்ப்புப்படி அந்த சர்வீஸ் ரோடு போடுவதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு எங்களுக்கு நல்கணும். எங்களோட கூட சேர்ந்து நீங்களும் பயணிக்கணும்னு வேண்டுகோள் வைக்கிறோம்.
நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் விபத்துகளை தவிர்க்கவும் கூடிய மட்டும் விரைவில் சர்வீஸ் சாலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வலுத்துள்ளது. மக்கள் நலனில் அக்கறை கொண்டு விளம்பர திமுக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
பல ஆண்டுகளாக இந்த பால் பண்ணையிலேருந்து துவாக்குடி பகுதியில் சர்வீஸ் சாலை அமைக்கணும்னு சொல்லி திருச்சியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி சமூக அமைப்புகளும் சரி கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் வரோம். இதற்கு காரணம் என்னென்னா, அந்த பகுதிகளில் நிறைய வந்து இன்றைக்கி போக்குவரத்து வாகனங்கள் வந்து அதிகமாக செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கு செல்லணும்னாலே அந்த பாதை பகுதியை கடந்து தான் செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இப்படி இருக்கும்போது நிறைய விபத்துகள் ஏற்படுது. ஏன்னா பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் எல்லாமே அந்த பகுதிகளில் நிறைய கடந்து போய் தான் அவங்க வந்து கல்வி நிறுவனங்களுக்கு செல்லணும். அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் அதே அரியமங்கலம் பகுதியில் வந்து இப்போ சாலையை கடக்கணும், காட்டூர் பகுதியில் சாலையை கடக்கணும்னாலும் சர்வீஸ் சாலை சரியாக இல்லாத காரணத்தினால அந்த நம்ம ஹைவே சாலையை கடந்து வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இதனால் வாகனத்தில் வரக்கூடிய குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரையிலிருந்து பெண்கள் வரைக்குமே விபத்துக்கு ஆளாகி பல பேர் வந்து உயிரை வந்து இழக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இது சம்பந்தமாக ஏற்கனவே பல முறை அரசுகளுக்கு வந்து கோரிக்கை வைக்கப்பட்டோம். ஆய்வு பணிகள்லேயே அது இருக்கே தவிர முழுமையாக அதற்கு ஒரு தீர்வு ஏற்படலை. நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசலும் வாகனங்களும் அதிகரித்து வரக்கூடிய ஒரு நிலையில் இதற்கு ஒரு தீர்வு கண்டால் மட்டும்தான் அந்த பகுதிகளில் இந்த மாதிரியான விபத்துக்களை தவிர்க்க முடியும். இதற்கு தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த 14.5 கிலோமீட்டர் தூரத்தில் இன்னும் 30% நிலம் மட்டுமே கையகப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் 5000த்திற்கும் மேற்பட்ட சாலை விபத்துகள் ஏற்பட்டு 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் உடல் உறுப்புகளை இழந்துள்ளனர். இனிமேலாவது சர்வீஸ் சாலை அமைக்க விளம்பர திமுக அரசு முன்வர வேண்டும் என்றும் தனது தொகுதி பிரச்சினையை தீர்க்க அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.